வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசிலேருந்து திருநெல்வேலி போகிறேன் நான்கு வழிச்சாலை, கரெக்டாக கோகுலம் காலனி, ஒரு சூப்பரான ஒரு residential area. Tirunelveli Tenkasi main road மேலே இருக்குது. ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இந்த லேஅவுட்லேயே ஒரு நாலு சென்ட் ஒரு நாலரை சென்ட் ரெண்டுமே சேர்ந்தாப்புல ஒரு வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு மனையுமே சேர்ந்தாப்புல இருக்குது. முப்பது அடி ரோடு, கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. தென்காசி திருநெல்வேலி மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. கரெக்டாக ஆசாத் நகர் கோவில் அம்பை ரோடு ஜாயிண்ட் ஆகுற இடத்துல கரெக்டாக அந்த கோகுலம் காலனியில் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா, நல்ல ஒரு குடியிருப்பு பகுதி. கோகுலம் காலனியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரெண்டு பிளாட்டாக பெரிய பிளாட்டு கிடையாது, இது ஒன்று தான் இருக்குது, விசாரிச்சுக்கோங்க. ரெண்டாவது பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. உங்களுக்கு டேங்க் உள்ளே இருக்குது, தனி டேங்கு, குடி தண்ணீர், நல்ல தண்ணீர் கனெக்ஷன் இருக்குது. எடுத்து வீடு கட்டினீங்கன்னா உடனே வீட்டுக்கு தீர்வை போட்டிங்கன்னா கனெக்ஷன் கிடச்சிரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள். நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா பிளானுக்கு நீங்கள் வெளியே யார்ட்டையுமே போக வேண்டாம். இங்கே உள்ள ஏதாவது ஒரு வீடை விசிட் பண்ணிங்கன்னா போதும், அப்படியே மாடலில் கட்டிடலாம். ஏன்னா அவ்வளோ மாடலில் பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. எல்லாமே பெரிய வீடுகள், பார்த்தாலே தெரியும். எல்லாமே எட்டு சென்ட், பத்து சென்ட், பதினஞ்சு சென்டில் வீடு கட்டி வச்சுருக்காங்க. இது பெரிய பிளாட்டு, நல்ல பெரிய வீடாக சுற்றி கார்டனோட போட்டு ஒரு வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மனை இது. கரெக்டாக கோகுலம் காலனி ஆறாவது தெருவில் இருக்குது. ரெண்டு பிளாட்டும் சேர்ந்தாப்புல வடக்கு பார்த்த மனை. இந்த ரோட்டில் அப்படியே கடைசி வந்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு மேல் பக்கமாக இருக்குது. தென்காசி திருநெல்வேலி மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நானூறு மீட்டர் தான் வரும். ஃபஸ்ட் ஹாஃப் பக்கத்துலேயே இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி, செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சேஃபான ஏரியா. நிலத்தடி நீர் மட்டும் நல்லா மேலே வரைக்கும் இருக்குது, நல்லா இருக்குது. பக்கத்துலேயே குளம் இருக்குது, அதனால் தண்ணி பிரச்சனை கிடையாது. ஃபியூச்சரில் எப்போவுமே தண்ணி பிரச்சனை வராது. உங்களுக்கு மெயின் ரோடு முப்பது அடியும் கட் ரோடு சைடு ரோடு இருபத்தி நாலு அடியுமா இருக்குது. தார் ரோடு தான் எல்லாமே. நீங்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கே லோன் பண்ணி கொடுக்கலாம். லோன் பண்ணி கொடுக்குறோம் நாங்களே. டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டுக்கு பேங்க்லேயே லோன் கொடுக்குறாங்க. நீங்கள் லோன் போட்டு கூட ஃப்ளாட் எடுத்துக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த பெரிய வீட்டுக்கு மேல் பக்கமாக இருக்கிறது தான் மனை. ரெண்டு மனை. இதுதான் மனை. நல்ல சமுக்கமாக சதுர சேஃபில் இருக்குது. ஒரு சின்ன இழுவை கூட கிடையாது. நல்ல பெரிய மனை. ரெண்டு ஃப்ளாட்டு. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. இங்கேருந்து குற்றாலம் சூப்பராக தெரியும். நீங்கள் வீட்டுக்கு மேலேருந்து பார்த்தாலே ஃபால்ஸில் எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிறது அழகாக தெரியும். அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டு கீழ்ப்பக்கம் உள்ளது முப்பதுக்கு அறுபதும், அதுக்கு அடுத்த ஃப்ளாட்டு மேல் ஃப்ளாட்டு முப்பத்தி மூணுக்கு அறுபதும் இருக்குது. ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணுக்கு அறுபது.
நல்ல சதுர ஷேப்பில் இருக்கும். நல்ல ஒரு பெரிய அளவில் வீடு கட்ட நினைக்கிறவங்க, வடக்கு பார்த்து கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மனை. உள்ளே பார்த்தீங்கன்னாலே ஃபுல்லாகவே வீடுகள், தென்காசியா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. கரெக்டாக அளந்து கல்லூனி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் சர்வேயர் வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால அளவு சின்ன சேஞ்சஸ் கூட வராது. இருபத்தி நாலு அடி தார் ரோடு, தார் ரோட்டுக்கு மேலே இருக்குது ஃப்ளாட்டு. இசக்கி வித்யாசிரம் பக்கத்தில் கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இருக்குது school, C B S E school. Bus stop இரநூறு மீட்டரில் இருக்குது. சோகோ IT company இங்கேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே வந்துடும். ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டருக்குள்ளே வந்துடும். மத்தாளம்பாறையில் இருக்குது Zoho I T company. Maximum Zoho staff ஃபுல்லாகவே இங்கே தான் வீடு கட்டி இருக்கிறாங்க. சோகோவில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியா இந்த ஃப்ளாட்டு சூப்பராக செட் ஆகும். ஒரு நல்ல லேஅவுட்டில் ஒரு சூப்பரான மனை. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒன்பதே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். லோன் தேவைனாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.